பேர் சொல்லுவாங்க, சார் சுண்டல் சாப்பிட்டா வாய்வு ரொம்ப வருது, கேஸ்ட்ரிக் வந்துடும், அதுக்கு தான் இஞ்சியை போட்டுக்கணும், புதினா போட்டுக்கணும், கருவேப்பிலை துவையல் போட்டுக்கணும், சீரக தண்ணியை குடிச்சிக்கலாம், ஓமத்தூளை மேலே போட்டுக்கலாம், இது எல்லாத்தையும் விளக்கிறோம். நம்ம எப்பவுமே ஒரு டக்குன்னு ஒரு ப்ரிஜிடியூஸ்டு மைண்டுக்குள்ளே போயிடும். எனக்கு இது ஒத்துக்காது, எனக்கு இது வராது அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணிட்டு அது சாப்பிட்றதே இல்லை. அப்படி இல்லாமல் அதுக்கு என்ன ஒரு அதை நீக்குவதற்கு என்ன செய்யலாம் இருக்கும். கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கிறவங்க அதே மாதிரி ஒரு சீரகத்தூளையோ ஓமத்தூளையோ போட்டு இல்லை கருவேப்பிலை இதை வச்சு இஞ்சியை வைத்து அதை சாப்பிட்டோம்னா புரதமும் கிடைக்கும், அந்த ஜீரணமாகக்கூடிய தன்மையும் மிகச் சிறப்பாக கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமாக வச்சுக்க வேண்டியது. ரெண்டாவது, இந்த தொற்றாத வாழ்வியல் நோய்னு சொல்லக்கூடிய சர்க்கரை, ரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய்கள் இதெல்லாம் பெருகிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம இந்த விஷயம் இதுவும் வேணும், இந்த புரோட்டீன் வேணும், முக்கியமாக அந்த கலர்டு ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். இது ரொம்ப அடிப்படையான விஷயம். அதை தாண்டி இந்த 6 சுவைகள் மீதான புரிதல் மிகச்சரியாக இருக்கணும் நமக்கு. அதில் ஃபர்ஸ்ட் எடுத்துக்க வேண்டியது இனிப்பு. இந்த இனிப்பு வந்து ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இனிப்பு தான் முதல்ல நிற்குது. அது இனிப்புனா இனிப்பு சுவை காரணி கிடையாது. இனிப்பு சுவையை பிரதானமாக வைத்து அதுக்காகவே நம்ம படைச்ச வந்து இந்த வெள்ளை சக்கரை. நாங்கள் கிட்டத்தட்ட 20 வருஷமாக திரும்ப திரும்ப வெள்ளை விஷம் என்றே அதை சொல்லிட்டே வரோம். நீங்கள் WHOல ஒரு கிராஃப் இருக்குது, சுகர் என்னைக்கு உலகத்துக்குள்ளே வந்தது, அந்த கிராஃப் எவ்வளோ யூசேஜ் அதற்கு எத்தனை மில்லியன் டன் யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு கிராஃப் போட்டிருப்பான். அதுக்கு கூடவே பேரலாக பார்த்தீங்கன்னா இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் எல்லாம் கூட இருக்கும். ரெண்டும் அந்த வெள்ளை சக்கரையோடு சேர்ந்து வரக்கூடிய விஷயம். வெள்ளை சக்கரை வேண்டாம், அதை பயன்படுத்த வேண்டாம். ஆனால் அதுக்காக எல்லா இனிப்பும் தவறா, பழங்களில் உள்ள இனிப்பு வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுடைய குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் வந்து பழங்கள்லேருந்து வரக்கூடிய எல்லா பழமும், வாழைப்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி, மாதுளை, எது உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் பக்கத்தில் கிடைக்குதோ அந்த பழத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுதான் நமக்கான முதல் தேர்வாக இருக்கட்டும். வாழைப்பழம்லாம் வந்து வழக்கொழிந்து போயிட்டு இருக்கிறது ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குது. நிறைய நேரத்தில் வந்து வாழைப்பழம் எப்படி ரசித்து சாப்பிட்டோம். ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு வகையான பழங்களை பார்த்து, எங்கள் ஊரில் இந்த தோவாளைன்னு நாகர்கோவில் பக்கத்தில் மட்டின்னு ஒரு பழம் உண்டு, குட்டியாக இருக்கும், இவ்வளோண்டு தான் இருக்கும், ஒரு விரல் சைஸில் இருக்கும். எங்கள் தாத்தாலாம் வந்து ஒரு கொலை வாங்கி மாட்டிப்பார் ஊரில். அது வந்து அப்படியே ஆளுக்கு போகும்போது ஒன்று ரெண்டு பிச்சுட்டு பிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்த காலம் உண்டு. இன்றைக்கி வந்து அந்த பழங்களை வந்து வாழைப்பழத்தை கொண்டாடல. எனக்கு தெரிந்து தாரில் வாழைப்பழம் போட்டு வித்துட்டு இருக்கிற ஒரே மாநிலம் இப்போதைக்கு கேரளா மட்டும் தான். கேரளாவில் தான் நான் எந்த ஊருக்கு அப்படின்னு நுழைஞ்சு சின்ன சின்ன ஊர் எங்கே போனாலும் ஒரு 15 தார் 20 தார் தொங்க விட்டுருக்கு. போகிறவங்களாம் 2 பழத்தை வாங்குறாங்க, வைக்கிறாங்க. எனக்கு இங்கே நான் நிறைய கடைகளை எட்டி எட்டி பார்க்குறேன், எங்கேயாவது தார் விட்டு ஒன்று பிச்சுட்டு போகிற பழக்கம் நகர்ப்புறங்கள்லாம் இருக்க மாதிரியே தெரியல. ரயில் அடியில் வந்து நாங்களாம், நான் ரமணன் சார்லாம் அடிக்கடி ராத்திரியில் ரயிலில் போகிறவே பழக்கம். போகும்போது அங்கே வெளியே வந்து 2 வாழைப்பழம் வச்சிருப்பாங்க. அதுதான் வந்து பல நேரத்தில் சாப்பிடாம போயிட்டோம்னா அந்த 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தான் போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி எந்த ரயில்வே ஸ்டேஷன்லையும் வாழைப்பழத்தை காணோம். என்னடா வாழைப்பழத்தை காணோம், ஏன் வாழைப்பழத்தை இந்த ஊர், நானும் பல ரயில் நிலையங்களில் கேட்டிருக்கேன், ஏன் வாழைப்பழத்தை காணோம் அப்படின்னு கேட்டால் ஏதாவது தடை பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா 5 ரூபா பாக்கெட் பிஸ்கெட் விற்கணுங்கிறதுக்காக வாழைப்பழத்தை வரவிடாமல் செய்திருக்காங்க. ஏன்னா பல பேர் பாருங்களேன், தண்ணி பாட்டில் வாங்கும்போது 15 ரூபா தண்ணி பாட்டில், மீதி 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கெட் ரெடியாக இருக்கும். ஏன் அதே 5 ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுக்கலாம் இல்லையா, வாழைப்பழத்தை வைத்துக்கலாமே, அது யாரும் சாப்பிட்றதில்ல, வாங்குறதில்ல, ஏதோ ஒரு காரணம் அந்த சந்தையிலேருந்து விலக்கப்பட்டுருச்சு, முழுக்க அதை வந்து இல்லை. நம்ம வீட்டு பிள்ளைங்க, சிறு பிள்ளைகள் காலையில் சாப்பிட்றதுக்கான ஆகச்சிறந்த கனிகளில் ஒன்று வந்து வாழைப்பழம். அந்த வாழைப்பழம் வந்து முழுசாக விட்டுட்டோம். இனிப்பு சுவையை பழங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம வீட்டில் திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். அதில் கிடைக்கக்கூடியது கூட்டு சர்க்கரையாக இருக்கக்கூடிய பழம், அது வெறும் டைரக்ட் குளுக்கோஸ் கிடையாது, கூட்டு சர்க்கரையாக இருக்கக்கூடிய அது ஃப்ரக்டோஸாக இருக்கும். அதில் வந்து கூடவே ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பழத்தினுடைய தனித்துவமிக்க மருத்துவ குணங்கள் ஒவ்வொரு பழத்துக்குள்ளேயும். வாழைப்பழத்தில் நம்ம நினைக்கிறது பார்த்தா அது குளுக்கோஸ் நிறைய இருக்கும், ஆமாம், அதனால தான் சர்க்கரை வியாதிக்காரங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதில் மேல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மனதை ஆற்றுப்படுத்தக்கூடிய, உறக்கத்தை கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரே ஒரு சத்துள்ள பழம் வாழைப்பழம் மட்டும்தாங்க.